என்ன?
போலாமா?
போகலாமா?
நம்ம மட்டும் தானே போகிறோம்.
அவள் லீவில் வந்திருக்காள்ல.
லீவில் வந்திருக்கான்னா அவள் வீட்டில் இருப்பா. உங்கள் அப்பா அம்மா ஏற்கனவே வந்து நம்மளுக்கே இப்போ தான் 5 நாள் 6 நாள் தான் லீவ் விட்றாங்க.
எப்போ
அதுலேயும் கொண்டு அவளை விட்டுட்டு போயிருந்தாங்க. அடுத்து இப்போ இவ போகிற இடமும் அவளை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறீங்களா?
வேற வந்திருக்கா இல்லாமல் மாதிரி அவளை எப்படி விட்டுட்டு நம்ம எப்படி ஒத்தையில போவ?
உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் கூரே கிடையாது. நம்ம இப்போ 5 நாளில் ஃப்ரீயாக இருக்கோன்ட்டு இல்லாமல் அவளை வந்து விட்டு போயிட்டாங்க. அடுத்து நீங்கள் வேறு அவள் வந்திருக்கான்ட்டு தலைகீழ நில்லுங்க.
எப்பவுமே அதானம்மா வாரா, அவள் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கா.
அப்போ நம்மளுக்கு எப்போதுமா லீவு கிடச்சிட்டு இருக்கு? நம்மளுக்கு எப்போ மட்டும் தானே லீவு கிடைக்கி?
சரி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ நான் என் வீட்டிலேருந்து சரியாக வந்து அப்போ உங்கள் வீட்டிலேருந்து யாராவது திடீர்னு ஒரு ஆள் வந்தால் நம்ம வந்திருக்கும்போது வந்து விட்டுட்டு போக முடியுமா?
ஓ, அப்போ எங்கள் வீட்டிலேருந்து வராத நீங்கள் வேண்டாம் நிப்பாட்டுன்னு சொல்லிடுறீங்க, அப்படி தானே?
நான் அந்த இடத்துல சொல்ல வரல. நீ அப்படி நினச்சினா நான் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ
ஏன் உங்கள் அப்பா அம்மா வரும்போது நின்று கூட்டு போக வேண்டியதானே? அவளை மட்டும் எதுக்கு விட்டுட்டு போகிறாங்க?
சரி, ஒரு நாள் இருந்து வரட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்க.
எனக்கெல்லாம் தெரியாது. அவள் வந்தால் நான் வரல. அதை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்களோ சமாளிப்பீங்க. நான் வரேன். நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் வாங்க.
போலாமா?
போகலாம். அது வந்து என்ன செய்ய?
எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு ஓகே தான்.
சரி சரி.